இதுவரைக்குமாக சவுலுடைய வாழ்க்கையிலே நல்ல ஒரு ஆரம்பமும் அவனுடைய முடிவானது மிகவும் மோசமான ஒரு முடிவாகவும் இருந்ததாக பார்க்கிறோம். மற்றவர்கள் அவனை குறித்து என்ன பேசினாலும் அதை குறித்து ஒரு கவலை இல்லாதவனாக, காது கேளாதவனாக அவன் காணப்பட்டான். அது மட்டுமல்ல, அவன் அந்த போரிலே வெற்றி பெற்ற பிற்பாடும் கூட தனக்கு விரோதமாக பேசினவர்களை எந்த விதத்திலையும் கொல்லக்கூடாது என்பதிலே அவன் உறுதியாக இருந்ததை நாம் பார்க்கிறோம். காலப்போக்கிலே அவனுடைய ராஜ்யத்திலே ஏற்பட்ட அந்த மாற்றம், தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாதது நிமித்தமாக அவனுடைய ராஜ்யமானது கவிழ்க்கப்பட்டு தாவீதினுடைய வசமாக கொடுக்கப்படுகிறதை நாம் பார்க்கிறோம். ஒன்று சாமுவேல் பதினைந்தாம் அதிகாரம் இருபத்தி எட்டாவது வசனத்திலே நாம் வாசிக்கிறோம். சாமுவேல் சவுலை நோக்கி, கர்த்தர் இன்று உம்மிடத்திலிருந்து இஸ்ரவேலின் ராஜ்யத்தை கிழித்து போட்டு உம்மை பார்க்கிலும் உத்தமனா இருக்கிற உம்முடைய தோழனுக்கு அதை கொடுத்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். இந்த தீர்க்க தரிசனம் நிறைவேறுதலாக ஒன்று சாமுவேல் பதினாறாவது அதிகாரம் நாம் அதில் வாசிக்க முடியும். ஒன்னுல இருந்து பதிமூணு வரைக்கும் நீங்கள் அதை பார்க்கலாம். யூதா கோத்திரத்தைச் சேர்ந்த தாவீது ராஜாவாக தேர்ந்தெடுக்கப்பட்டு அங்கே சாமுவேல் போய் அவனை என்ன செய்கிறான், ராஜாவாக அபிஷேகம் பண்ணப்பட்டதை நாம் அங்கே பார்க்க முடியும். சாமுவேல் வந்து தாவீதை போய் ராஜாவாக அபிஷேகம் பண்ணுனா அப்படிங்கிறது யாருக்கு தெரியாது, சவுலுக்கு இன்னும் தெரியாது. ஆனா இதற்கு இடையில தேவன் தாவீதை அந்த அரண்மனையில கொண்டு வர வேண்டும் என்பதற்காக, ராஜ்யத்திலே கொண்டு வர வேண்டும் என்பதற்காக தேவன் நடத்தின அந்த விதங்களை பார்க்கும் பொழுது ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கும். தாவீதும் அபிஷேகம் பண்ணப்பட்ட உடனே அவன் ராஜாவாகல, அங்கே கால சூழ்நிலைகளை அவனுக்கு சாதகமாக தேவன் ஏற்படுத்தி கொடுக்கிறார். அந்த நேரத்திலே அவன் ராஜாவாக நியமிக்கப்படுகிறதை நாம் பார்க்கலாம். எப்படிப்பட்ட கால சூழ்நிலைகள் வருகிறது என்பதை தான் இந்த செய்தியிலே நாம் பார்க்க இருக்கிறோம். இந்த சவுலுடைய கீழ்ப்படியாமை நிமித்தமாக அதற்கு அப்புறமா அவனுடைய வாழ்க்கையில கொஞ்சம் கொஞ்சமா மாற்றத்தை நம்ம பார்க்க முடியும். ஒன்னு சாமுவேல் பதினெட்டாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனம். அந்நாள் முதற்கொண்டு சவுல் தாவீதை காய்மகாரமாய் பார்த்தான். அது என்ன காய்மகாரமாய்? திருவிவிலியத்துல என்ன போட்டிருக்குன்னா, பொறாமையோடு கூட பார்த்தான் அப்படின்னு சொல்லியிருக்கு. ஒரு சில மொழிபெயர்ப்புல ஜெலஸ் அப்படிங்கிறத போட்டிருக்கு. கர்த்தர் அவனை உயர்த்துக்கிற அந்த விதத்தை பார்க்கும்பொழுது அவனால பொறுத்துக்க முடியல, பொறாமையோடு கூட பார்க்கிறான். இந்த சம்பவம் நமக்கு நல்லா தெரியும். தாவீது அந்த கோலியாத்தை கொல்லுகிறான். கொன்னதுக்கு அப்புறம் அங்க இருக்கக்கூடிய அந்த ஸ்திரீகள் எல்லாரும் ஒரு பாட்டு பாடுறாங்க. என்ன பாட்டு? சவுல் கொன்றது ஆயிரம், தாவீது கொன்றது பதினாயிரம் என்று பாட்டு பாடுகிறார்கள். இந்த பாட்டு பாடுறது என்பது பொதுவாகவே இஸ்ரவேல் ஜனங்களுக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு வழக்கம். ஒரு யுத்தத்திலே ஒரு வெற்றி கிடைச்ச பிற்பாடு எல்லாம் பாட்டு பாடுவாங்க. செங்கடலை அங்கே இரண்டாக பிளந்து கடந்து வந்த பிற்பாடு, அந்த பார்வோனுடைய சேனைகள் அந்த செங்கடலில் அமிழ்ந்த பிற்பாடு, மிரியாமும் அவளோடு கூட சேர்ந்த மற்ற ஸ்திரீகளும் பாட்டு பாடுகிறதை நம்ம பார்க்கிறோம் இல்லையா? நியாயாதிபதிகள் புஸ்தகத்துல தெபரால் பாராக்கை பாராக்கோடு சேர்ந்து அங்கே சிசராவை கொன்ற பிற்பாடு அவர்கள் ஒரு பாட்டு பாடுகிறதை நியாயாதிபதிகள் ஐந்தாம் அதிகாரத்திலே பார்க்க முடியும். இப்படி நிறைய பாட்டு நம்ம பார்க்கலாம். இங்கேயும் பாட்டு பாடுறாங்க. தாவீது கொண்டுட்டு வந்தோடனே ஒரு பாட்டு, என்ன பாட்டு? சவுல் கொன்றது ஆயிரம், தாவீது கொன்றது பதினாயிரம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். என்னை விட என்னுடைய சகோதரன் அடுத்த ஒரு சந்ததி வருது, நல்லா இருக்கட்டும் அப்படின்னு நினைச்சானா? இல்லை. இதுக்கு அப்புறம் தான் அவனுடைய வாழ்க்கையில ஒரு மாற்றம் ஏற்படுகிறது. ஏற்கனவே வந்துச்சு, இன்னும் அதிகமாகுது. பொறாமையோடு கூட பார்க்கிறான். சகோதரனுடைய வளர்ச்சியை பார்த்து பொறாமை கொள்ளுகிறான். நம்முடைய வாழ்க்கையில நாம நம்மை குறித்து நம்ம கொஞ்சம் சிந்திச்சு பார்ப்போமே. ஒரு சகோதரனுடைய வளர்ச்சியை பார்க்கும் பொழுது பொறாமைப்படுறோமா, இல்லைன்னா அவர் வளர்ந்து வரும்போது கர்த்தர் அவரை பயன்படுத்துகிறார் என்கின்ற சந்தோஷம் நமக்கு இருக்கிறதா? அடுத்து அவனுடைய வாழ்க்கையில இருக்கிற மாற்றத்தை பாருங்க. ஒன்னு சாமுவேல் இருபதாம் அதிகாரத்துக்கு வாங்களேன், முப்பதாம் வசனம். அப்பொழுது சவுல் யோனத்தான் மேல் கோபம் உண்டவனாகி அவனை பார்த்து, இரண்டகமும் மாறுபாடும் உள்ளவளின் மகனே, நீ உனக்கு வெட்கமாகவும் உன் தாயின் மானத்திற்கு வெட்கமாகவும் ஈசாயின் மகனை தோழனாக தெரிந்து கொண்டிருக்கிறதை நான் அறியேனோ. அடுத்து தாவீதுக்கும் யோனத்தானுக்கும் இருந்த அந்த நட்பை கொச்சைப்படுத்துகிறான். அந்த நட்பை குறித்து அவனுக்கு வெறுப்பு ஏற்படுகிறது. அவர்களுக்குள்ளாக இருந்த அந்த ஃப்ரெண்ட்ஷிப். யோனத்தான் மரித்ததுக்கு அப்புறமா இந்த தாவீது யோனத்தானுடைய நட்பை குறித்து சொல்லுகிறான், ஸ்திரீகளின் சிநேகத்தை பார்க்கிலும் உன்னுடைய சிநேகம் எனக்கு வெகு இன்பமாயிருந்ததுன்னு சொல்றான். ஸோ அந்த அளவுக்கு ரொம்ப க்ளோஸா இருந்தவங்க தாவீதும் யோனத்தானும். ஆனா இந்த யோனத்தானுடைய நட்பு அவர்களோடு கூட தொடரக்கூடாது என்பதை அவன் நினைக்கிறான். அவன் சொல்றான், ஒருவேளை இங்கே எழுதப்படலை, இப்படி நினைத்திருக்கலாம், ராஜ்ய பாரம் எனக்கு அடுத்து யாருக்கு வர வேண்டும்? உனக்கல்லவா வர வேண்டும். ஆனால் ஈசாயின் மகனாகிய தாவீதோடு கூட நீ தோழமை கொண்டு நீ என்னோட நம்முடைய ராஜ்யத்தினுடைய பேரை கெடுக்கிறாயே என்ற அந்த எண்ணத்தோடு கூட அவன் பேசியிருக்கலாம். பொறாமை அதிகரிக்கிறது. தாவீதுக்கும் யோனத்தானுக்கும் இருந்த அந்த நட்பை அவன் என்ன செய்கிறான்? கொச்சைப்படுத்துகிறான். அந்த நட்பு அவனுக்கு பிடிக்கல. அவங்க ரெண்டு பேர் ஃப்ரெண்ட்ஸாக இருக்க பிடிக்கல. நிறைய சமயத்தில் பார்த்துக்கிங்களா, பெரியவங்க வந்து இன்னொருத்தவங்க கூட பேச மாட்டாங்க, சண்டை போட்டிருப்பாங்க. அந்த சண்டையை பிள்ளைங்கிட்ட காட்டுவாங்க, ஏய் அவன்கிட்ட போவாத, அவன்கிட்ட பேசாத. இது சபைக்குள்ளே இருக்கு. நமக்கு யாரை பிடிக்கலையோ அவங்களோடு கூட என்ன செய்யக்கூடாது? பேசக்கூடாது. இங்க சவுல் அதான் செய்றான், தாவீதோடு பேசாத. ஏன்? எனக்கு பிடிக்கல, ஆனா அவனுக்கு பிடிச்சிருக்கு. யாருக்கு? தாவீதுக்கும் யோனத்தானுக்கும் பிடிச்சிருக்கு. அவங்களுடைய நட்பை குறித்து சொல்லியிருக்கு. அவன் தனக்கு உண்டானது எல்லாத்தையும் கொடுத்து அவன் சொல்றான், என்னுடைய ராஜ்யமே உனக்கு தாயா அப்படின்றான். எனக்கு அடுத்து யார் தான் வருவ? நீ தான் அந்த ராஜ்யத்தில் இருப்பன்றது எனக்கு நல்லா தெரியும். ஆனா பிடிக்க கூடாது, எனக்கு பிடிக்கல, அதனால நீ என்ன செய்யக்கூடாது? பேசக்கூடாது. இது நல்ல சுபாவமே கிடையாது. சவுல்ட்ட அந்த சுபாவம் இருந்துச்சு.
நான் எனக்கு பிடிக்காது, அதனால நீ என்ன செய்யக்கூடாது, நட்பு வைக்கக்கூடாது. மூணாவது அவனுடைய காரியத்தை பாருங்களேன். ஒன்னு சாமுவேல் பத்தொன்பதாம் அதிகாரத்துக்கு பாருங்க, பத்தாவது வசனம். சவுல் தாவீதை ஈட்டினாலே சுவரோட சேர்த்து குத்தி போட பார்த்தான். கொலை செய்வதற்கு துணிகரம் கொள்கிறான். பாருங்க, பொறாம, இவன் பொறாமப்படுறான். அடுத்து தான் புள்ளையும் என்ன செய்யக்கூடாது, அவன்கிட்ட பேசக்கூடாதுன்ற அந்த உணர்வை கொண்டு வருகிறான். அடுத்து என்ன செய்கிறான், கொலை செய்வதற்கு முயற்சிக்கிறான், அநேக முறை முயற்சிக்கிறான். இருபத்தி நாலாம் அதிகாரத்துல நீங்க பார்த்தாலும் அதான், வேட்டையாடுகிறான். தாவீது எங்கெல்லாம் போறானோ அங்கெல்லாம் போய் அவனை கொலை செய்வதற்காக அவனை வேட்டையாடுகிறான். தாவீது சொல்றான், இஸ்ரவேலின் ராஜா ஒரு தெள்ளு பூச்சை தேடிட்டு வரீங்களே, நான் என்ன கேடு பண்ணேன் உங்களுக்கு? நினைச்சிருந்தா நான் என்ன பண்ணியிருந்திருக்கணும், உங்களை இந்த இடத்துல நான் கொண்டு இருந்திருப்பேன். அந்த வாய்ப்பு எனக்கு கிடைச்சது, ஆனா நான் கொலை செய்யல. ஆனா நீங்க என்ன பண்றீங்க, என்னை கொலை செய்வதற்கு பிளான் பண்ணிட்டு இருக்கிறீங்க, போற இடத்துலலாம் என்ன நிம்மதியா இருக்க விட மாட்டேன்றீங்கன்னு சொல்லி தாவீது என்ன பண்றான், சவுல்கிட்ட சொல்றான். அடுத்து அவனுடைய காரியத்தை பாருங்களேன். ஒன்னு சாமுவேல் இருபத்தி எட்டாம் அதிகாரத்துக்கு வந்தீங்கன்னா எட்டாவது வசனம். இங்க இது வந்து கடைசி காட்டம், அவனுடைய மரணம் நெருங்கி கொண்டிருக்கிறது. பெலிஸ்தியர்களால் அவன் அங்கே கொலை செய்யப்பட போகிறான். அந்த யுத்தத்திலே கடைசி நேரத்திலே கர்த்தர் என்னோடு கூட பேசவில்லை என்கின்ற அந்த ஒரு ஆதங்கம், ஊரிம் தும்மிம் என்பவைகளாலே கர்த்தர் பேசவில்லை, தீர்க்க தரிசனங்களாலே பேசவில்லை, சொப்பனங்களாலே பேசவில்லை. அதனால கடைசி எங்க போறான், குறி சொல்லுகிறவர்களிடத்திலே போகிறான். ஆனா இதே குறி சொல்லுகிறவர்களை தேசத்துல இராதபடிக்கு துரத்தினவன், அதை சட்டம் போட்டு யாருமே அங்க குறி சொல்லுகிறவர்கள் இருக்கக்கூடாது என்று சொன்னவன் இந்த சவுல். ஆனா அவனே இப்ப எங்க போறான், குறி சொல்லுகிறவர்களிடத்துல போகிறான். கர்த்தர் அவனுடைய ராஜ்யத்தை அவனிடத்துல இருந்து எடுத்து தாவீதுக்கு கொடுப்பதற்காக அவனை கொஞ்சம் கொஞ்சமாக அவனை தாழ்த்துகிறதை நாம் இந்த இடத்துல பார்க்க முடியும். சரி, இப்போ நம்ம ஒன்னு சாமுவேல் அந்த புத்தகத்துல தாவீதுடைய மரணத்தை நம்ம பார்க்க முடியும். ரெண்டு சாமுவேல் புத்தகத்துக்கு வருவோம். இதுல நான் சுருக்கமாக சில காரியங்கள் நான் சொல்லிட்டு போறேன். சவுலும் யோனத்தானுடைய மரணத்தை குறித்து ரெண்டு சாமுவேல் ஒன்னாம் அதிகாரத்திலே நாம் வாசிக்க முடியும் இல்லையா? பெலிஸ்தர்களோடு நடந்த அந்த யுத்தத்திலே ரெண்டு பேரும் மரிக்கிறார்கள். இவர்களுடைய மரணத்துக்கு பிற்பாடு இந்த ராஜ்ய பாரம் யார்கிட்ட போகுது? இஸ்போசேத்திட்ட போகுது. இந்த இஸ்போசேத்தை ராஜாவாக்குனது யாரு? அப்னேர். ரெண்டு சாமுவேல் ரெண்டாம் அதிகாரத்துக்கு வாங்க, எட்டு ஒன்பது. சவுலின் படைத்தலைவனாகிய அப்னேர் அவனுடைய சவுலின் குமாரனாகிய இஸ்போசேத்தை ராஜாவாக்குகிறான் இஸ்ரவேல் அனைத்தின் மீதும். ஆனா ஒரே ஒரு கோத்திரம் மாத்திரம் இந்த இஸ்போசேத்தை பின்பற்றி போகவில்லை. பத்தாம் வசனம் வாசிங்க. இந்த இஸ்போசேத் ராஜாவாகும் போது நாற்பது வயசு. இஸ்ரவேல் அனைத்துக்கும் ராஜாவாகிறான். அவனை ராஜாவாக்குனது அப்னேர். ஆனா இஸ்ரவேல் அனைத்துக்கும் ராஜாவானாலும் யூதா கோத்திரம் மாத்திரம் இந்த இஸ்போசேத்தை என்ன செய்யவில்லை, பின்பற்றவில்லை. அவர்கள் யாரை பின்பற்றினார்கள்? தாவீதை பின்பற்றினார்கள். இந்த தாவீது யூதாவை ஏழரை வருஷம் அரசாட்சி செய்தான் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். தேசம் இன்னும் ரெண்டா பிரிக்கப்படலை. ஆனாலும் ஒரு கோத்திரம் யாரை பின்பற்றுகிறது? தாவீதை பின்பற்றுகிறது. மிச்சம் பதினோரு கோத்திரம் யாரை பின்பற்றுகிறது? இஸ்போசேத்தை பின்பற்றுகிறது. ஒன்னாம் அதிகாரத்தில் யார் மரிக்கிறா? சவுலும் யோனத்தானும் மரிக்கிறார்கள். ரெண்டாம் அதிகாரத்துக்கு நீங்க கடந்து வந்தீங்கன்னா அங்க ஒரு யுத்தம் நடக்கிறது. இந்த யுத்தத்துல இஸ்போசேத்துடைய அந்த போர் சேவகர்களும் தாவீதினுடைய போர் சேவகர்களும் ஒரு இடத்துல ஒன்னா கூடி வராங்க. அங்க சண்டை ஆரம்பிக்கிறாங்க. இந்த சண்டை ஸ்டார்டிங்ல ஒரு சிலம்பத்துல தான் ஆரம்பிக்கு. பன்னெண்டு பதிமூணுல அவங்க கூடி வந்த இடத்தை குறித்து நாம் பார்க்கிறோம். மக்னாயிமிலிருந்து கிபியோனுக்கு புறப்பட்டு போனார்கள். அவங்க வந்து கிபியோனின் குளத்தண்டையில ஒருவருக்கொருவர் கூடி வருகிறார்கள். யாரு? இஸ்போசேத்துடைய அந்த படை வீரர்களும் இந்த பக்கத்துல தாவீதினுடைய படை வீரர்களும் கூடி வரார்கள். இந்த யுத்தத்தை தலைமையேற்று நடத்துகிறது யாரு? இந்த தாவீது பக்கத்துல இருந்து தலைமையேற்று நடக்கிறது யார்? நடத்துறது யாரு? யோவாப். இஸ்போசேத்து பக்கத்துல இருந்து தலைமையேற்று நடத்துறது யாரு? அப்னேர். இந்த அப்னேர் யாரு? சவுலுடைய படைத்தளபதி. இப்போ இஸ்போசேத்தை அவன் ராஜாவாக்கி அங்கே படைத்தளபதியா இருக்கிறான். இந்த யோவாப் யாரு? தாவீதுக்கு படைத்தளபதி. தாவீதுக்கும் யோவாபுக்கும் என்ன உறவு? தாவீதுக்கும் யோவாபுக்கும் ஒரு இரத்த சம்பந்தமான ஒரு உறவு இருக்கு. என்ன உறவு? ஒன்னு நாளாகமம் ரெண்டாம் அதிகாரம் பதினாறாவது வசனம். அவர்கள் சகோதரிகள். யாருடைய சகோதரிகள்? தாவீதின் சகோதரிகள். தாவீதுக்கு சகோதரிகள் இருந்திருக்கிறார்கள். நல்லா கவனிக்கணும். தாவீதுக்கு ரெண்டு சகோதரிகள் இருக்கிறாங்க. ஒருத்தர் பேர் யாரு? செருயாள், அபிகாயில். செருயாளின் குமாரர் அபிசாய், யோவாப், ஆசகேல். தாவீதின் படையில இந்த மூணு பேருமே இருக்கிறார்கள். இப்ப சொல்லுங்க, இந்த யோவாப் தாவீதுக்கு என்ன உறவு? மாமா, சகோதரியின் மகன். அதனாலதான் தாவீது யோவாபை அங்கே படைத்தளபதியாக என்ன செய்கிறான்? நியமிக்கிறான். ஒவ்வொருத்தட்டையும் ஒவ்வொரு திறமை இருந்தது. யோவாப் யுத்தத்தை நடத்துவதிலே திறமைசாலி. அபிசாய் சண்டை போடுறதுல திறமைசாலி, யுத்த வீரன். அந்த ராட்சசர்களை அடிச்சு நொறுக்குனதுல அவனும் ஒருத்தன். ஆசகேல் நல்லா ஓடுவான். இப்ப இந்த யுத்தத்தை நடத்துகிறது அந்த பக்கத்துல இஸ்போசேத் தலைமையில அப்னேர் நிக்கிறான், தாவீதுடைய தலைமையில யோவாப் நிக்கிறான். இவர்கள் ஸ்டார்டிங்ல என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா சிலம்பத்துல தான் ஆரம்பிக்கிறாங்க சண்டை. உங்களுடைய வாலிபர்கள் வரட்டும், எங்களுடைய வாலிபர்கள் வரட்டும் சொல்லி ஸ்டார்டிங்ல என்ன பண்றாங்க? சிலம்பம் தான் ஸ்டார்ட் பண்றாங்க. இந்த யுத்தம் என்ன ஆயிடுச்சு? இப்போ அதிகரிக்கிறது. ஒருவேளை நான் நினைக்கிறேன் இந்த யுத்தத்துல இவங்களுக்குள்ள என்னடா இது, அவன் பக்கத்துல கை ஓங்கிட்டு இருக்குதே, நம்ம எத்தனை கோத்திரம்? பதினோரு கோத்திரம். அவங்க எத்தனை பேர்? ஒரே ஒரு கோத்திரம். இந்த ஒரு கோத்திரம் நம்ம என்ன பண்ணுகிறது, மேற்கொள்ளுகிறது என்பதை அவங்களால பொறுக்க முடியல. அதனால சண்டை வலுக்கிறது. சண்டை வலுத்த உடனே இந்த அப்னேர் என்ன பண்றான்னா, எல்லாரும் சிதறிட்டாங்க. அப்னேர் என்ன பண்ணுகிறான்? ஓடுகிறான். பாருங்க, பதினேழாவது வசனம் பாருங்களேன். அன்றைய தினம் மிகவும் கடினமான யுத்தமாகி அப்னேரும் இஸ்ரவேல் மனுஷரும் தாவீதின் சேவகரால் முறிய அடிக்கப்பட்டார்கள். ஒரே கோத்திரம் அத்தனை பேரையும் என்ன செஞ்சிட்டாங்க? முறியடித்தார்கள். பதினெட்டாவது வசனத்தினுடைய பின்பகுதி, ஆசகேல் வெளியில் இருக்கிற கலைமான்களில் ஒன்றை போல் வேகமாய் ஓடுகிறவனாயிருந்தான். அவன் அப்னேரை என்ன செய்கிறான்? துரத்தி கொண்டு போகிறான் அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். பத்தொன்பதாம் வசனத்துல அவன் அப்னேரை என்ன செய்கிறான்? துரத்தி கொண்டு போகிறான். இதுக்கு கீழே நீங்க ஃபுல்லா படிங்க, நான் உங்களுக்கு ஒவ்வொரு வசனமும் நம்ம படிக்க டைம் இருக்காது, நான் சொல்றேன். இப்போ அப்னேர் வேகமா போயிட்டு இருக்கான், ஆசகேல் துரத்திட்டு இருக்கான். இப்போ ஓட்டத்துல யார் ஜெயி ஜெயிப்பா? ஆசகேல். யுத்தத்துல யார் ஜெயிப்பா? அப்னேர் தான் ஜெயிப்பான். இந்த ரெண்டு பேருக்குள்ள பாருங்க, அப்னேர் தான் ஜெயிப்பான். இந்த அப்னேர் ஒரு கட்டத்தில் அவன் சொல்றான், ஆசகேல்கிட்ட சொல்றான், நீ என்னை விட்டு என்னை விட்டுட்டு வேறு யாரு பெண்ணாவது போய் அவனை அடித்துக்கொள், நீ என்னை கொல்லாத. ஏன் சொன்னான் தெரியுமா? அவன் சொல்றான், ஒருவேளை நான் உன்னை கொன்று போட்டால் உன் சகோதரனாகிய யோவாப் முன்னாடி நான் போய் எப்படி முழிப்பேன்? அவன் படை தளபதி, நான் போய் எப்படி அவன் முன்னாடி நிற்கிறது? ஆனால் நீ வேற யார் பின்னையா போயிடு. இவன் கேட்கல. என்ன பண்ணான்? இல்லை இல்லை நம்ம பேரை காப்பாற்றணும், எப்படியாவது அடிச்சு துவம்சம் பண்ணணும்னு சொல்லிட்டு பின்னாடி துரத்துறான். ஆனா இந்த அப்னேர் என்ன பண்ணான் தெரியுமா? தன்னுடைய ஈட்டினாலே அவனை குத்திட்டான். குத்தி அவனுடைய வயிற்றில குத்தி அந்த ஈட்டி எங்க வருது? முதுகுக்கு பின்னாடி வருது. அப்போ ஓடிட்டு இருக்கிறவன் இந்த ஓட்டத்துல எவ்வளோ ஸ்பீடாக குத்துனா அவனுக்கு பின்னாடி வந்திருக்கும் பாருங்க. ஆசகேல் அங்கே சாகுறான். யுத்தம் அங்கே நிற்கிறது. எல்லாருக்கும் ரொம்ப அப்செட் ஆயிட்டாங்க. யுத்தம் நின்ன உடனே அங்கே அப்னேரை எடுத்து என்ன செய்கிறார்கள்? அடக்கம் பண்ணுகிறார்கள். ஸோ ஒன்றாம் அதிகாரத்தில் யாருடைய மரணம்? சவுல், யோனத்தான். ரெண்டாம் அதிகாரத்தில் யார் சாகிறா? ஆசகேல் சாகிறார். இந்த மூணாம் அதிகாரத்தில் அப்னேருக்கும் இஸ்போசேத்துக்கும் ஒரு கருத்து வேறுபாடு இல்லையா? அவங்களுக்குள்ள ஒரு மன கஷ்டம் ஏற்படுகிறது. என்ன?
இஸ்போசேத்து சொல்றான், நீ என்னுடைய தகப்பனுடைய மறுமனையாட்டியின் இடத்துல பிரவேசித்தது என்ன? அப்போ அப்னேர் சொல்றான், ஏயா ஒரு பொம்பளை புள்ள பேச்சை கேட்டு நீ என்கிட்டே இவ்வளோ தூரம் வரியா? உன்னை ராஜா வாக்குனது யாரு? நான் அல்லவா? யுத்தத்தை நின்று கூட நின்று நடத்துறது யாரு? நான். நீ என்னை இஸ்ரவேல்ல ரொம்ப துச்சமா நினைப்பதற்கு ஒரு பெண் பேச்சை கேட்டுட்டு எனக்கு செயல்படுறே அப்படின்னு சொல்லிட்டு சொல்றான். இதை கேட்டோடனே அவனுக்கு என்ன ஆயிடுச்சு? ரெண்டு சாமுவேல் மூணு ஒன்பது வாசிங்களேன். நான் இந்த ஒன்பதாம் வசனத்துல யார் சொல்றா? அப்னேர் சொல்றான். யார்கிட்ட? இஸ்போசேத்திட்ட சொல்றான், நான் ராஜ்ய பாரத்தை உம்முடைய குடும்பத்தை விட்டு, அதாவது சவுலின் குடும்பத்தை விட்டு தாண்ட பண்ணி தாவீதின் சிங்காசனத்தை தான் துவங்கி பெயெர்செபா மட்டுமுள்ள இஸ்ரவேலின் மேலும் யூதாவின் மேலும் நான் நிலைநிறுத்துவேன்றான். இதுவரைக்கும் தாவீதை பின்பற்றுகிறவர்கள் யாரு? யூதா கோத்திரம் மட்டும்தான். நீ என் மேல சந்தேகப்பட்டல்ல, ஒரு பொம்பளை ஒரு பொம்பளை புள்ள பேச்சை கேட்டு நீ என் மேல பேசினல்ல, இப்போ பார் உன்னுடைய ராஜ்யத்தை நான் எடுத்து யார்கிட்ட கொடுக்க போறேன்? தாவீது கையில கொடுத்துருவேன். தான் முதல் பெயெர்செபா வரைக்கும் இஸ்ரவேலும் சரி யூதாவும் சரி யாரை பின்பற்றுவார்கள்? இந்த வார்த்தையை கேட்டதுக்கு அப்புறம் தான் அப்னேருக்காக அவன் என்ன செய்கிறான்? பயப்படுகிறான். பதினோராம் வசனத்துல அப்பொழுது அவன் யார்? இஸ்போசேத். அப்பொழுது இஸ்போசேத் அப்னேருக்காக பயந்ததினால் அதுக்கப்புறம் ஒரு வார்த்தையும் பேசல. ராஜா பயப்படுறான். ஒரு ராஜா படைத்தளபதிக்கு பயப்படுறான். ஏன்? என்ன ராஜா வாக்குனது அவன் தான். விட்டா என்ன பண்ணிடுவான்? எல்லாத்தையும் கொண்டு போய் யார்கிட்ட கொடுத்துருவான்? தாவீதுகிட்ட. அதனால ஒரு வார்த்தையும் பேசல. ஆனாலும் இந்த அப்னேர் என்ன பண்றான் தெரியுமா? யார்கிட்ட போறான்? நேரா தாவீதுகிட்ட போறான். தாவீதுகிட்ட போய் சொல்றான், தேவன் இந்த ராஜ்யத்தை உம்முடைய கையிலே கொடுத்திருக்கிறார், அதனால அனைத்து இஸ்ரவேலையும் நான் உம்மோடு கூட சேர பண்ணுகிறேன் என்று சொல்லி உடன்படிக்கை பண்ணி கொள்கிறான். ஓகே, நல்லது, நான் உம்மோடு கூட உடன்படிக்கை பண்ணுகிறேன்னு சொல்லி அவன் ஒரு கோரிக்கை வைக்கிறான். என்ன கோரிக்கை? நீ என் முகத்தை பார்க்க வரும்பொழுது மீகாளை அழைத்து வர வேண்டும். மீகாள் யாரு? அவனுடைய மனைவி, எக்ஸ் ஒய்ஃப். இதுக்கு முன்னாடி அவன் கல்யாணம் பண்ணது, இப்போ வேற ஒருத்தனுடைய மனைவி. ஆனாலும் மீகாள் அவனை அன்பு செலுத்தியிருக்கார், அவன் மேல லவ் பண்ணியிருக்கா இல்லையா? அதனால நீ வரும்போது மீகாளை அழைத்து கொண்டு வா. ஒன்று அவனும் ரைட், உடன்படிக்கை பண்ணி கொண்டார்கள். நான் வரும்போது, அடுத்த வாட்டி வரும்போது உங்க முகத்துல முழிச்சா யாரோட யாரை வச்சுதான் முழிப்பேன்?
மீகாளை கூட்டு வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு மீகாளை கூட்டிட்டு வர்றான். ஆ இருபதாம் வசனம். ஓகே, இப்போ மீகாளை கூட்டிட்டு வந்துட்டான். மீகாளை கூட்டிட்டு வந்ததுக்கு அப்புறம் அங்கே ஒரு விருந்து நடக்குது. மனைவி வந்த சந்தோஷம், ராஜ்யம் கிடைத்த சந்தோஷம். ஒரு யூதாவுக்கு மட்டும் ராஜாவா இருந்தவன் இப்போ இஸ்ரவேல் தேசத்துக்கு அனைத்துக்கும் ராஜாவாகிறான். மனைவியும் வந்துட்டா. அப்னேருக்கு என்ன பண்ணுகிறான்? விருந்து பண்ணுகிறான். இப்போ இங்க விருந்து நடக்கும்போது ஒருத்தனுக்கு வயிறு எரியுது. யாருக்கு? யோவாபுக்கு வயிறு எரியுது. ஏன்? தன்னுடைய தம்பி ஆசகேலை அவன் கொலை செய்தவன். அதனால அவனால் அதை பொறுத்து கொள்ள முடியல. இந்த விஷயம் யோவாபுக்கு கேள்விப்பட்ட உடனே யோவாப் தாவீதினிடத்துல முதல்ல போறான். போயிட்டு, எப்படி நீர் அவனை நம்மோடு கூட சேர்த்து கொள்ளலாம், அவனுக்கு எப்படி நீர் விருந்து பண்ணலாம், நம்மோடு கூட நம்முடைய எதிராளி அல்லவா அவன் அப்படின்னு சொல்லி சொல்றான். அது சொல்லிட்டு அவன் பேசி முடிச்சுட்டு போறான், வெளியே போறான். இப்போ போயிட்டு ரகசியம் பேசுகிறவனை போல பேசி அவனை தனியாக அழைச்சிட்டு வரான். யார? அப்னேரை. அப்னேரை தலை தனியாக அழைச்சிட்டு வந்து யோவாப் அங்கே என்ன செய்கிறான்? அவனை குத்தி கொன்று போடுகிறான். ஒளிமுக வாசலில் அவனை குத்தி கொன்று போடுகிறான்னு சொல்லி இருபத்தி ஏழுல நான் பார்க்கலாம். நாலாவது அதிகாரத்துக்கு வந்தீங்கன்னா அங்கே ஒரு மரணத்தை நம்ம பார்க்க முடியும். நாலாம் அதிகாரத்தில் இப்போ அதையும் நான் சொல்லிடுறேன். நாலாம் அதிகாரம் ஒன்னாம் வசனம். அப்னேர் எப்ரோனிலே செத்து போனதை சவுலின் குமாரன் கேட்டபோது அவன் கைகள் திடமற்று போயிற்று. இஸ்ரவேலர் எல்லாரும் கலங்கினார்கள். இவனுக்கு இருந்த ஒரு ஆதாரமும் என்ன செஞ்சிச்சு? போயிடுச்சு. அப்னேரை தான் சார்ந்திருந்தான், மனுஷனை சார்ந்திருந்தான், அவனும் செத்து போயிட்டான். இப்போ இவனுக்கு கதி கலங்கிச்சு. நம்முடைய ராஜ்யம் எப்படியா இருந்தாலும் எப்படினாலும் என்ன செஞ்சிடும், பறி போயிடும் அப்படின்னு சொல்லி இஸ்ரவேலர் அனைத்திற்கும் பயம் உண்டாயிடுச்சு. பயமான உடனே இப்போ என்ன ஆயிடுச்சு பாருங்களேன். அடுத்த ஒரு சம்பவம் நடக்கு. ஏழாவது வசனம். இந்த இஸ்போசேத் இஸ்போசேத் தன்னுடைய பள்ளி அறையில தூங்கி கொண்டு இருக்கும்போது, பள்ளி அறைனா அவனுடைய பெட் பெட்ரூம், சரியா? பள்ளி அறையில தூங்கி கொண்டிருக்கும் போது என்ன பண்றாங்க? ரெண்டு பேர் உள்ள போய் அவனை குத்தி கொல்றாங்க. இந்த ரெண்டு பேர் யாரு? ஐந்தாவது வசனம் பாருங்க. ரேகா, பானா. இவங்க ரெண்டு பேரும் குத்திட்டாங்க. எதுக்காக இவங்க கொலை பண்ணாங்க? ஏதாவது முன் விரோதமா? இல்ல, தாவீதினிடத்துல ஏதாவது நல்ல பேர் வாங்கணுன்றதுக்காக கொன்னது. ஏன்னா இதுக்கு முன்னாடி உள்ள சம்பவம் பார்த்தீங்கன்னா, சவுலை ஒருத்தன் கொன்னுட்டு அந்த சவுலுடைய தலையை எடுத்துட்டு வரான், ஏதாவது தாவீதுட்ட கொண்டு போனா நல்லது கிடைக்கும்னு. அவன் கொன்னுட்டான், தாவீது அவனை கொலை செய்கிறான். அடுத்து இந்த அப்னேர் ராஜ்யத்தை உம்மிடத்துல திருப்பி கொண்டு வரேன்னு சொல்லி கொண்டு வரான். அப்படி வரும்போது என்ன நடக்குது? அங்கே ஒரு மரணம் நடக்குது. இங்க மூணாவது யாரு? ரேகாப், பானா. இவங்களுடைய மரணம். இவங்களும் எதுக்காக வராங்க?
தாவீதுட்ட இஸ்போசேத்தின் தலையை கொண்டு போனா ஏதாவது கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க. ஆனா என்ன நடக்குது? அங்கே அவர்களையும் கொலை செய்கிறான். ஸோ இங்கே இஸ்போசேத்துடைய மரணம் இங்கே நடக்கிறதை இதில் பார்க்குறோம். இப்போதான் இந்த ராஜ்யபாரம் முழுவதும் யார் கைக்கு போகுது? தாவீதின் கைக்கு போகுது. ரெண்டு சாமுவேல் ஐந்தாம் அதிகாரம் நாலு அஞ்சு. தாவீது ராஜாவாகும் போது முப்பது வயதா இருந்தான். அவன் நாற்பது வருஷம் ராஜ்யபாரம் பண்ணினான். அடுத்த வசனம், எப்ரோனிலே யூதாவின் மேல் ஏழு வருஷமும் ஆறு மாதமும் முழு இஸ்ரவேலின் மீதும் முப்பத்தி மூன்று வருஷமும் ராஜ்யபாரம் செய்தான். டோட்டல் நாற்பது வருஷம், நாற்பதரை வருஷம். ஆனால் நாற்பது வருஷம் தான் கணக்கில் சேர்க்கப்படுகிறது. ரெண்டு வருஷம் இஸ்போசேத் ராஜாவாக இருக்கிறான். சவுல் நாற்பது வருஷம் ராஜாவாக இருந்தான். அதுக்கு அடுத்த காலகட்டத்தில் ரெண்டு மூணு வருஷம் கழிச்சு அந்த தீர்க்க தரிசனம் முழுவதுமாக நிறைவேறுகிறது. இப்பொழுதுதான் நிறைவேறுகிறது. இப்போ தாவீது முழு இஸ்ரவேலுக்கும் அங்கே ராஜாவாக நியமிக்கப்படுகிறதை நாம் இங்கே பார்க்கலாம். தாவீது எத்தனாவது ராஜா? மூன்றாவது ராஜா. சரியா? தேவனுடைய பார்வையில பார்க்கும்போது ரெண்டாவது ராஜா தான் தேவன் நியமித்தது. முதலாவது தேவன் சவுலை நியமித்தார், அடுத்து தாவீதை. ஆனா இடையில ஒருத்தன் மனுஷனால் நியமிக்கப்பட்டவன் ஒருத்தன் இருக்கிறான். ஸோ வரலாற்றுப்படி பார்த்தா தாவீது மூன்றாவது ஒரு ராஜாவாக காணப்படுகிறான். ஸோ கர்த்தர் உயர்த்தக்கூடிய வரைக்கும் நாம் என்ன செய்யணும்? அமைதலாக இருக்கணும்.